Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் மூலபலத்தின் முழு நாசம் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். பாதாள லோகத்திலிருந்து நல்ல செய்தியை எதிர்பார்த்து கொண்டிருந்த ராவணன் வானர வீரர்களுடைய ஆரவார சத்தத்தை கேட்டு திடுக்கிட்டான். அவர்களுடைய மகிழ்ச்சிக்கான காரணத்தை அறிய உப்பரிகையில் நின்று பார்த்தான். திவ்ய தேஜஸோடு அவர்கள் மத்தியில் ராமலக்ஷ்மணர்களை கண்டபோது அவனாலேயே நம்ப முடியவில்லை. பாதாளத்திலிருந்து அவர்கள் எவ்வாறு தப்பி வந்தார்கள் என்று திகைத்தான். சற்றைக்கெல்லாம் அரக்க சகோதரர்களுடைய மரணச் செய்தியை ஒற்றர்கள் கொண்டு வந்தனர். அப்போதுதான் ராவணன் தன் திக்கற்ற நிலையை நன்கு உணர்ந்தான். அந்த நிலையிலும் அவன் சீதையை கொண்டு வந்துவிட விரும்பவில்லை. மூலபலம் என பிரசித்தி பெற்ற சேனையுடன் யுத்த களத்திற்கு வந்தான். அந்த வீரர்களை மிகுந்த அவசியம் ஏற்பட்டாலொழிய உபயோகப்படுத்துவது கிடையாது. அப்போது ராவணனுக்கு இருப்பதெல்லாம் அந்த சேனை ஒன்றுதான். மூலபலத்தோடு ராவணன் வந்து நிற்பதை பார்த்ததும் விபீஷணனுக்கே தயக்கம் ஏற்பட்டது. மூலபலத்தை பற்றி ஸ்ரீராமனிடம் விவரித்தான். ஸ்ரீராமர் சிரித்தபடி, விபீஷணா, இன்றைய யுத்தத்தில் ஒரு சிறு வேடிக்கை நிகழப்போகிறது பார் என்றார். மூலபல சேனையைச் சேர்ந்த வீரர்கள் மாய வித்தையிலும் வல்லவர்கள். நினைத்த மாத்திரத்திலேயே பற்பல ஆயுதங்களை பெற்று வானர வீரர்களை தாக்கினார்கள். ராவணன் அஸ்திரங்களை வர்ஷித்தான். ஸ்ரீராமன் மோகன அஸ்திரத்தை பிரயோகித்தார். அரக்க வீரர்களிடையே பெரிய குழப்பம் உண்டாயிற்று. ஒவ்வொருவருடைய எதிரிலும் ஸ்ரீராமனே காட்சி தந்தான். இத்தனை அருகில் ராமன் எப்படி வந்தான் என்று கூட அவர்கள் யோசிக்கவில்லை. ராமனைக் கண்டதும் ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து ஆயுதங்களால் தாக்கினர். இவன் அவனைத் தாக்க, அவன் இவனைத் தாக்க ஏக காலத்தில் இருவரும் மாண்டார்கள். தங்களுடன் யுத்தம் செய்ய வந்த வீரர்கள் தங்களுக்குள் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்டு மாழ்வதை வானர வீரர்கள் வியப்புடன் பார்த்து கொண்டிருந்தனர். விபீஷணன் ஸ்ரீராமருடைய அதி அற்புதமான அஸ்திர பிரயோகத்தைக் கண்டு தன்னையும் மறந்து கைகூப்பி வணங்கினார்.
ராவணன் வீரர்களிடையே ஏற்பட்ட குழப்பத்தைக் கண்டு திடுக்கிட்டான். இம்மாதிரி ஒரு அஸ்திரத்தை அவன் கண்டதில்லை. கண்டிருந்தால் அல்லவா அதற்கு பிரதி அஸ்திரம் பிரயோகம் செய்ய முடியும். ஆத்திரத்தால் குமுறியவன் மாயையால் சீதையை தோற்றுவித்து கதறக் கதற அவளை தன் ரதத்தில் இழுத்து வந்து ராமலக்ஷ்மணர் முன்னிலையில் கத்தியால் கழுத்தை வெட்டி எறிந்தான். அந்த காட்சியை கண்ட வானர வீரர்கள் செய்வதறியாது கதறினர். அவர்கள் பட்ட சிரமம் அனைத்தும் வீணாகிவிட்டனவே. எந்த சீதைக்காக அவர்கள் உயிரையும் கொடுத்து போராடுகிறார்களோ அவளை ராவணன் அனைவர் முன்னிலையிலும் கொன்றுவிட்டானே என்று கதறினர். லக்ஷ்மணன் சுக்ரீவன் இருவரும் அந்த காட்சியைக் கண்டு பதறிவிட்டனர். அண்ணா என்று சீறி எழுந்தான் லக்ஷ்மணன். இதுவும் ராவணனுடைய மாயா ஜாலங்களுள் ஒன்றாக இருக்கக்கூடும் என்று விபீஷணனுக்கு தோன்றியது. இருப்பினும் அதை உறுதியாகச் சொல்லவும் தயங்கினான். ஆஞ்சநேயர் ஒருவரே இது மாயம் என்பதை உறுதியுடன் கூறினார். பிரபோ ராகவா, இது வெறும் மாயை. அரக்கனால் அன்னையை நெருங்க முடியவில்லை. அவர்களுடைய கற்புக்கனல் அவனை தூரவே ஒதுங்கி நிற்கச் செய்வதை என் கண்களால் கண்டேன். அப்படி இருக்க என் அன்னையை அந்த அயோக்கியன் தொட்டு இழுத்து வந்து கழுத்தை சீவி எறிய முடியுமா? இலங்கை முழுவதும் பற்றி கொண்டு எரிகையில் அக்னிதேவன் விபீஷணனுடைய வீட்டையும் அன்னையின் இருப்பிடத்தையும் நெருங்கவில்லை. அவ்வாறு இருக்கும் பொழுது ராவணன் அன்னையை தொட்ட மாத்திரத்திலேயே எரிந்து சாம்பலாகியிருப்பானே, இது வெறும் ஏமாற்றுதல் என்றார். அவருடைய வார்த்தைகளை ஆமோதித்த ஸ்ரீராமன் நாராயண அஸ்திரத்தை பிரயோகிக்க அந்த கணமே அரக்கனுடைய மாய வேலைகள் மறைந்தன. வெட்டுப்பட்ட சீதையின் உடல் மறைந்துவிட்டது. வானர வீரர்கள் அதன் பின்னரே நிம்மதியுற்றார்கள். மூலபல சேனை முழுவதும் தன் கண் முன்னாலேயே அழிந்ததைக் கண்டான் ராவணன். ராமனை ஏமாற்றி சோகத்தில் மூழ்கடிக்க மாயா சீதையை கொன்றதும் பலிக்கவில்லை. இனி தான் தப்ப முடியாது என்பது அவனுக்கு நிதர்சனமாக தெரிந்துவிட்டது. யுத்த களத்திலே புகுந்து வீர சொர்க்கம் அடைய வேண்டியது ஒன்றே அவனுக்கு இருந்த வழி. சத்திரியர்கள் என்றும் நரர்கள் என்றும் எகத்தாளமாக பேசிய ராம லக்ஷ்மணரை வெல்வது இயலாத காரியம் என்பதை கண்டுகொண்டான். பல நாட்களுக்கு முன்பு இக்ஷ்வாகு குலத்தில் பிறந்த அனரண்யன் கூறிய வார்த்தைகள் அவன் காதுகளில் பயங்கரமாக ஓலமிட்டது. அனரண்யனிடம் சண்டைக்குச் சென்று அவனை தோற்கடித்த பிறகு அவனுடைய வீரத்தை பலவாறாக எள்ளி நகையாடினான். அதனால் வேதனையுற்ற அனரண்யன், ராவணா, யுத்தத்திலே வெற்றி தோல்வி ஏதோ ஒன்று நிச்சயம். அதனால் ஒருவனுடைய வீரத்தை பழிப்பது கூடாது. நான் உனக்கு பயந்து புறமுதுகிட்டு ஓடியிருந்தால் என் வீரத்தை பழிக்கலாம். அவ்விதமின்றி நான் தோல்வியுற்றதால் நீ வெற்றி பெற்றுவிட்ட ஆணவத்தில் இவ்வாறு பேசுகிறாய். என் வம்சத்தில் உண்டாகப் போகும் ஒரு வீரனால் நீ தோல்வியுற்று அழிவை அடையப் போகிறாய் என்று சாபம் கொடுத்தான். அந்த சாபம் இன்று பலிக்கும் நிலையில் இருப்பதை அறிந்தான் ராவணன். சீதையிடம் அவன் கொண்டிருந்த மோகம் நிறைவேறுவதாக இல்லை. அவளை நெருங்கி பலாத்காரமாக தன் இச்சைக்கு உட்படுத்தவும் வழியின்றி தவித்தான். எந்த பெண்ணையும் அவளுடைய விருப்பத்துக்கு மாறாக நெருங்கி தொட்டானானால் அவன் தலை 100 சுக்கல்களாக வெடித்து விடுமாறு சாபம் அவனை சூழ்ந்திருந்தது. வேதவதி என்ற தேவமங்கை சமுத்திர தீரத்தில் ஸ்ரீமன் நாராயணனை மணாளனாக அடைய வேண்டுமென்று விரதம் இருந்து வருகையில் அவளைக் கண்ட ராவணன் அவள் சௌந்தரியத்தில் மயங்கி அடைய விரும்பினான். வேதவதி அவன் விருப்பத்திற்கு இணங்க மறுத்து அவனுக்கு பல புத்திமதிகள் கூறினாள். அவற்றை லட்சியம் செய்யாது அவளை நெருங்கி பலாத்காரமாக அவள் கையை பிடித்தான். வேதவதி யோக சக்தியால் தன் மற்றொரு கையை கத்தியாக்கி அரக்கன் பிடித்த கையை வெட்டி எறிந்தாள். அப்போதும் காமுகனான அவன் அவளை விடவில்லை. தன் இச்சையை நிறைவேற்றிக் கொள்வதிலேயே கருத்துடையவனாக இருந்தான். வேதவதி யோக பலத்தால் எதிரில் அக்னியை தோற்றுவித்து அதில் குதித்து உயிரை விட்டுவிட்டாள். இப்போது அவள் ராவணனை பார்த்து, இனி எந்த பெண்ணையும் அவளது விருப்பத்திற்கு மாறாக தீண்டுவானாகில் அவன் தலை 100 சுக்கல்களாக வெடித்து விடுமாறு சாபம் கொடுத்தாள். சீதையை அனுபவிக்க முடியாது தவித்த ராவணன் அவளை ராமன் அடைவதையும் விரும்பவில்லை. அவளே தன் உயிரை மாய்த்து கொள்ளும்படி ஒரு தந்திரம் செய்தான். மாயா ராம லக்ஷ்மணர்களை தோற்றுவித்து அவள் முன் கொண்டு சென்று கழுத்தை சீவினான். சீத்தே, யாரை நம்பிக்கொண்டிருக்கிறாயோ அவர்கள் கதியை பார் என்று சிரித்தான். அந்த பயங்கர காட்சியை காண சகிக்காது சீதை மூர்ச்சையடைந்து விட்டாள். மூர்ச்சை தெளிந்ததும் அவள் மனத்தை மாற்றி தன்னை மணக்க சம்மதம் பெறுமாறு அரக்கிகளிடம் சொல்லிவிட்டு அரண்மனை திரும்பினான்.
மூர்ச்சை தெளிந்து எழுந்த சீதை புலம்பினாள். தன் நம்பிக்கை அனைத்தும் வீணாகிவிட்டதே என்று கதறினாள். இனி சாவது ஒன்றுதான் தனக்கிருக்கும் ஒரே வழி என்ற முடிவுக்கு வந்தாள். விபீஷண புத்திரியான திரிஜடை ஜானகியை தேற்றினாள். அம்மா, நீங்கள் இவ்வாறு மனம் தளரலாமா? தங்கள் கணவருடைய பராக்கிரமம் என்ன? கேவலம் அரக்கனாகிய ராவணனால் அவரை நெருங்க முடியுமா? உங்களை பயமுறுத்த ராவணன் மேற்கொண்ட மாயமே இது. மூலபலசேனை முழுவதையும் இழந்துவிட்ட சோகத்தால் எதையாவது செய்து உங்களை பயமுறுத்தி உயிரை தானே முடித்துக் கொள்ளச் செய்யவே இவ்வாறு நாடகம் ஆடியிருக்கிறான். அதோ பாருங்கள், யுத்த அரங்கத்திலே வானர வீரர்கள் சிம்மநாதம் எழுப்புவதை. ராமலக்ஷ்மணரை கொன்றிருக்கும் பட்சத்தில் வானர வீரர்கள் லங்கையை விட்டே ஓடியிருக்க மாட்டார்களா? கவலையை விட்டு நிம்மதியுடன் இருங்கள். ராவணன் ஒருவன் மட்டுமே பாக்கியிருக்கிறான். அவனும் விரைவிலேயே மரணத்தை அடைவான் என்று பலவாறு கூறி தேற்றினாள். நாளைய நிகழ்வில் கொடியாய் நின்ற கபிசிரேஷ்டன் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் மூலபலத்தின் முழு நாசம் குறித்து செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் ஆதவ சிஷ்யன் ஆஞ்சநேயனோடு நாளையும் நாம் நமது பயணத்தை தொடர்ந்து பயணிப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.